மலைகளின் இளவரசியான கொடைக்கானல் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம கொடைக்கானல்ல பிரையன் பார்க்ல மே பதினேழுல இருந்து மே இருபத்தி ரெண்டு வரைக்கும் மலர் கண்காட்சி நடந்துட்டு இருக்கு. இங்க பல வகையான மலர்களை கொண்டு அலங்கரிக்கப்பட்ட விலங்குகளை நம்மளால பார்க்க முடியும். அறுபத்தொன்னாவது மலர் கண்காட்சி இது. இந்த ஃபிளவர் ஷோக்கான டிக்கெட் சார்ஜ்ன்னு பாத்தீங்கன்னா பெரியவங்களுக்கு எழுபத்தஞ்சு ரூபாயும் சின்ன குழந்தைகளுக்கு அறுபத்தஞ்சு ரூபாயும் சார்ஜ் பண்றாங்க. இங்க இருந்து தான் நம்மளோட மலர் கண்காட்சிக்கான என்ட்ரி ஆகுற இடம் இருக்கு. ஃப்ளவரை வச்சே நம்மளுக்கு ஆர்ச் மாதிரி ரெடி பண்ணிருக்காங்க. நம்ம போட்டோ ஷூட் பண்றதுக்கு இது ஒரு நல்ல பெஸ்ட் பிளேஸா இருக்கும். இப்ப நம்ம உள்ள என்டர் ஆகலாம். நிறைய வெரைட்டிஸான ஃப்ளவர்ஸ் எக்கச்சக்கமா இங்க வச்சிருக்காங்க. பார்க்க ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லான எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும். ஹைலைட்னு பாத்தீங்கன்னா I love கோடைன்னு ஃப்ளவர் பேனர் வச்சிருக்காங்க. ஒரு பெரிய சேவல் மாதிரி கிரியேட் பண்ணிருக்காங்க. வெஜிடபிள்ஸ் வச்சு பெரிய ஆடு ஷேப்ல நல்லா டெக்கரேஷன் பண்ணிருக்காங்க. இது ஃபுல்லுமே வெஜிடபிள்ஸால ஆனது. கிராமங்கள்ல விளையக்கூடிய பொருட்கள்லாம் இங்க நம்மளுக்கு எக்ஸிபிஷனுக்காண்டி வச்சிருக்காங்க. மலை பூண்டு, அவகோடா, பலாப்பழம், கோ பீன்ஸ், கேரட், அவகோடோ, மிளகு, காப்பி கொட்டை, இப்படி பல வகையான பொருட்கள் இங்க வச்சிருக்காங்க. எல்லா வகையான பூக்களும் பாத்தீங்கன்னா இங்க எக்ஸிபிஷனுக்காண்டி வச்சிருக்காங்க. இங்க மலையில விளையக்கூடிய பழங்களான berry berry, plums, litchi, dragon fruit, orange, walberry, mangosteen, ஆப்பிள்னு எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் ஆஃப் ஃப்ரூட்ஸும் இங்க நம்மளுக்கு எக்ஸிபிஷனுக்கு இருக்கு. நம்ம போட்டோ ஷூட் பண்றதுக்காக இங்க நிறைய போட்டோ ஷூட் பார்க்கும் இருக்கு. இப்ப வந்து நம்மளுக்கு ரெய்னி சீசனா தான் இருக்கு. ஸோ ஆஃப் டேக்கு மேல நம்மளுக்கு கண்டிப்பா ரெயின் வந்துருது. நம்ம இந்த மலர் கண்காட்சியை மழையோட ரசிச்சுக்கலாம். நம்மளோட விகோ ட்ரிப்ஸ் சேனல்ல Kodaikanal tourist places, village trips பத்தின இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் இருக்கு. வெஜிடபிள்லயே செய்யப்பட்ட ஒரு பெரிய டிராகன் இங்க வச்சிருக்காங்க. கொரில்லா, பூனை, வாத்துன்னு நிறைய வெஜிடபிள்ஸ்லயே இங்க டெக்கரேட் பண்ணி வச்சிருக்காங்க. இங்க உள்ளேயே நம்மளுக்கு ஸ்நாக்ஸுக்காண்டி நிறைய கடைகள்லாம் இருக்கு. வனத்துறை சார்புல வந்து இங்க குட்டி வனம் ஷேப்ல இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணிருக்காங்க. இதுல இருந்து ஃபால்ஸ் மாதிரி தண்ணி வந்துட்டே இருக்கும். வன விலங்குகள்லாம் குழந்தைங்க தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி இதுல எல்லா வகை வனவிலங்குகளுமே இருக்கும். நம்மளோட ட்ரிப் ஹெல்த்தியானதாவும் என்ஜாயபிளாவும் இருக்கணும். சோ நாங்க உங்களுக்கு homemade foods ஹெல்த்தியாவும் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இல்லாமலும் பண்ணி தரோம். homemade foods பத்தின இன்ஃபர்மேஷன்ஸ் வேணும்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. கொடைக்கானல்ல நீங்க ஹாப்பியா ஸ்டே பண்றதுக்கு நல்ல வியூ பாயிண்ட்ஸோட எங்க கிட்ட ரூம்ஸ் அவைலபிளா இருக்கு. Tourism places, guide, acting drivers இந்த மாதிரி எந்த இன்ஃபர்மேஷன்ஸ் வேணும்னாலும் நீங்க எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வேணும்னா, நம்ம கொடைக்கானல் பத்தின அப்டேட்ஸ் வேணும்னா விகோ ட்ரிப்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கொடைக்கானல் மியூசியம்ல இருந்து நிறைய திங்ஸ் இங்க நம்மளுக்கு எக்ஸிபிஷனுக்காண்டி வச்சிருக்காங்க. இப்போ நீங்க அதை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. பறவைகளோட முட்டைகள். நம்ம ஒரு ரேபிட் ஃபார்ம்ல இருந்து நம்மளுக்கு ரேபிட்ஸ் எல்லாம் இங்க கொண்டு வந்து எக்ஸிபிஷனுக்காண்டி வச்சிருக்காங்க. இது சூப்பர்வா இருக்கு பாக்குறதுக்கு. நேச்சுரலான ஒரிஜினலான தேன் வெரைட்டிஸும் தேனால் ஆக்கப்பட்ட சோப்புகள் இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இங்க வச்சிருக்காங்க.
நம்ம ஃப்ளவர் ஷோல ஃப்ளவர்ஸ் மட்டும் எக்ஸிபிஷனுக்கு இல்லாம ஃபிஷ் அக்வாரியமும் வச்சிருக்காங்க. இது எக்ஸிபிஷன் வித் சேலு. இப்ப நம்ம அங்கதான் போக போறோம். இதுக்குன்னு தனி டிக்கெட் கிடையாது, இது ஃப்ரீ தான். இங்க வேற எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் மீனும் வச்சிருக்காங்க. இங்க உங்களுக்கு இருபத்தஞ்சு ரூபாயில இருந்து இருநூத்தி ஐம்பது ரூபா வரைக்குமே மீன் சிங்கிள் பீஸ் கிடைக்குது. ஜாரோட ஃபைட்டர் ஃபிஷ் வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ் தான். Fish tank, jar, fish food, ஃபிஷ்ஷுன்னு எல்லாமே இந்த அக்வாரியத்துல உங்களுக்கு சேலுக்காக இருக்கு. மலர் கண்காட்சியில நீங்க மலர்களை மட்டுமே பார்த்து என்ஜாய் பண்ணாம உங்களுக்கு பிளேஸும் நிறைய இருக்கு. கிட்ஸ் எல்லாம் விளையாடுற மாதிரி நிறைய பிளேசஸ் இருக்கு.
மலர்கள் ஒன்றாவது மலர் கண்காட்சி மற்றும்
காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் உங்களுக்கு நிறைய கலை நிகழ்ச்சிகள் இங்க நடந்துட்டே தான் இருக்கும்.
இந்த ஒரு மேடு இப்படி ஏறிச்சுல.
இந்த ஃப்ளவர்ஸும் ரொம்பவே ஹாப்பியாகவும் என்ஜாயபிளாகவும் இருந்துச்சு. நீங்களும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட வந்து இந்த ஃப்ளவர் ஷோவை என்ஜாய் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு டூரிசம் பிளேஸ் பத்தின அப்டேட்டோட வீடியோ பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.